தலைக்கு டை அடிச்சு அடித்து கஷ்டப்படுறீங்களா? தலையில் இருக்கக்கூடிய மொத்த முடியும் கரு கருன்னு சூப்பராக வளருங்க. அதுவும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதுக்கு இதில் ஒரே ஒரு கப் இருந்தால் போதும். அதுவும் அதிக காசு செலவில்லைங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. நிறைய பேருக்கு சிம்பிளாகவும் ரொம்ப ஈஸியாகவும் கிடைக்கக்கூடிய பொருளும் கூட. தலைமுடி மொத்தமாகவே நரமுடி இருந்தாலோ அல்லது இந்த மாதிரி ஆங்காங்கே 1-2 முடி தான் வெள்ளையாக இருக்குது அப்படின்னு நினச்சாலும் பரவாயில்ல, இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். முடியெல்லாம் நல்லா கரு கருன்னு வளர ஆரம்பிக்கும். அடிக்கடி டை அடித்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமும் இருக்காது. இதுக்காக நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எப்போவுமே நம்ம டீக்கு யூஸ் பண்ணக்கூடிய டீ தூள் இருக்கும் இல்லைங்களா, அந்த டீ தூளில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. எந்த டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன். கருஞ்சீரகமும் எல்லா நாட்டு மருந்து கடைகளையுமே கிடைக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த தண்ணியை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கொதிக்க வச்சுக்கலாம். அதாவது தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கணும். நம்ம டீ தூளை எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, டீ தூள்லேருந்து வெறும் கலர் மட்டும் கிடைக்கும் அப்படின்னு கிடையாது. இந்த டீ தூளோட கரையை பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு நீடித்து நிற்கும். அதுக்காக தான் இந்த டீ தூளை யூஸ் பண்ணியிருக்கிறோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு தண்ணியை காய்ச்சிட்டு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியை எடுத்து பார்த்தோன்னா பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு. இப்போ நம்ம ஃபேன் காற்று கீழே அந்த தண்ணி அப்படியே ஆற வச்சிடலாம். இதை பார்த்த உடனேயே உங்களால் பெயர் சொல்ல முடியும். அது என்னென்னா வாழைப்பூ தான், ஒன்றுமே கிடையாது. நிறைய பேருக்கு ரொம்ப சிம்பிளாகவும் கிடைக்கும். சும்மா வயலில் போய் அப்படி பார்த்தோன்னா ஒரு வாழைப்பூ எடுத்துகிட்டு வந்துடுங்க. எந்த வாழைப்பூ இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மரத்தில் இந்த பிராண்டில் இருக்கக்கூடிய வாழைப்பூ தான் வேணும் அப்படிலாம் கிடையாது. வாழைப்பூக்கு மேலே இருக்கக்கூடியதை மட்டும் இதே போல் ஒரு 3 பீஸ் எடுத்துக்கிறேன். அதை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது வெத்தலை தாங்க. ஒரு 3 வெத்தலை அல்லது 5 வெத்தலை நமக்கு தேவைப்படும். வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னா நீங்கள் அந்த வெத்தலை எடுத்துக்கோங்க, அல்லது கடையிலேருந்து வாங்கி ஒரு 5 வெத்தலை வாக்கில் எடுத்துக்கோங்க. வெத்தலை தலையில் பொடுகு தொல்லை இருந்தால் போக வைக்கும். அதே மாதிரி முடியும் நல்லா ஷைனிங்காக வளர வைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து வெத்தலையை சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த வாழைப்பூவோட தோல் அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த வெத்தலை அது ஒரு 5 வெத்தலைக்கு இருக்கும் கட் பண்ணி சேர்த்துட்டேன். கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணி கொஞ்ச நேரம் தான் ஆச்சு காய்ச்சி வச்சு லைட்டாக வெத வெதப்பான சூட்டோடு இருக்குது. அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் நல்லா ஆற வச்சு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ முதல்ல ஒரு 2 கரண்டி அளவுக்கு எடுத்து ஊற்றிட்டேன். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மிச்ச தண்ணியை நம்ம அப்படியே தான் வச்சுக்கணும், கீழெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு முறை அரைச்சதுக்கு அப்புறமா மிச்சம் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து ஊற்றிடுங்க. இப்போ மிக்சியில் ஒரு முறை சுற்றி எடுத்துடுங்க. அதுக்கப்புறமா இதே போல் ஒரு வடிகட்டி எடுத்துட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம்.
உண்மையாகவே வாழை மரத்தில் இருக்கக்கூடிய கரை நம்ம சும்மா துணியில் பட்டால் கூட அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது. எவ்வளோ தேய்ச்சி கழுவினாலும் போகாது. அதுவும் இந்த வாழைப்பூ அதில் இருக்கக்கூடிய அந்த தண்டில் இருக்கக்கூடிய கரையெல்லாம் அதை விடையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கலரும் பார்த்திங்கன்னா நல்லா கரு கருன்னு இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி அரைச்சி வடிகட்டி நம்ம ஒரு பாட்டிலில் கூட ரொம்ப நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் கூட நீங்கள் எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மருதாணி அரைக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மருதாணி அரைக்கும்போது இதில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து விட்டு அரைச்சி கையில் வச்சு பாருங்கள். மருதாணியோட கலர் ரொம்ப நாளுக்கு அழியாமல் அப்படியே கையில் இருக்கும். இப்போ நம்ம இதே போல் மருதாணி எடுத்துக்கலாம். கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய மருதாணி பவுடர் தான் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக இலைகள் கிடைக்கும்னா அந்த இலை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மருதாணி பவுடரில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கிறேன். கூடவே நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுக்கக்கூடிய அந்த தண்ணி, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். என்னடா நம்ம இப்போ கலக்கும்போது இந்த மாதிரி கலரில் தானே இருக்குது, இது எப்படி நல்லா கருப்பாகும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அதுக்கு ஒரு சூப்பரான ட்ரிக்ஸ் இருக்குது. அது என்னென்னா, இந்த மாதிரி ஒரு இரும்பு சட்டி எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட இரும்பு சட்டி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் பாத்திரத்துலேயே ஒரு 2 நாளுக்கு அப்படியே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வாழைப்பூவை பிச்சு எடுத்துட்டு அது மேலே இருக்கக்கூடிய அந்த தோலெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம். அதில் ஒரு 4 வாழைப்பூவோட தோல் மட்டும் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 4 பீஸ் அல்லது 5 பீஸ் இருந்தால் போதும். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது சிரட்டை தாங்க. வீட்டில் நம்ம தேங்காய் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி சிரட்டைகளெல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா? இதில் ஒரு 2 சிரட்டை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு சிரட்டையில் மட்டும் இதை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு சிரட்டை எடுக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சிரட்டையில் இந்த மாதிரி லைட்டாக பற்ற வச்சுடுங்க. அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் வச்சுருந்தீங்கன்னா நல்லா பற்றி வர ஆரம்பிக்கும். இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை எடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு டை போடுறதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். சூப்பராக முடி எப்போவுமே நல்லா கருப்பாகவே இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி சேர்த்து பற்ற வச்சிடலாங்க. கொஞ்சம் நேரத்திலேயே இது எல்லாம் பற்றி எரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா அந்த வாழைப்பூட தோல், அது அவ்வளோ சீக்கிரம் பற்றி எரியாது. நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த சிரட்டை மட்டும்தான் பற்றி எரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி லைட்டாக அங்கங்கே ஒன்று ஒன்று எரிஞ்சும் எரியாமலும் இருக்கணும். ரொம்ப மொத்தமாக சாம்பல் ஆகிற அளவுக்கெல்லாம் விடக்கூடாது. லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஓரமாக வச்சிடலாங்க. இரும்பு கடாயில் மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ பாருங்கள், ஒரு நாள் கழித்து நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி நல்ல கீழ் கலரில் இருக்கும். அதாவது தார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ரோட்டில் போடுற தார், அந்த கலரில் இருக்குங்க. இது பார்க்குறதுக்கு அதே மாதிரியே இருக்கும்.
கையில் இதை நீங்கள் தொட்டிங்கன்னா கை ஃபுல்லாக கருப்பாயிடும், நகம் கூட ஃபுல்லாக கருப்பாயிடும். அதனால இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி நமக்கு கருப்பாகும். கூட உங்களுக்கு தண்ணி கொஞ்சம் தேவைப்படுதுன்னா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. இப்போ இந்த மாதிரி முடியெல்லாம் உங்களுக்கு வெள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆங்காங்கே உங்களுக்கு 1-2 முடிகள் தான் வெள்ளையாக இருக்குது, முன்பக்கத்தில் இருக்கக்கூடிய முடிகள் மட்டும்தான் வெள்ளையாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி செஞ்சிடலாம். தலையில் ஒரு 10லேருந்து 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நார்மல் ஷாம்பு போட்டு, அதாவது ரொம்ப நுர வர அளவுக்கெல்லாம் போட்டு கழுவிடாதீங்க, லைட்டாக கொஞ்சமாக நுர வர அளவுக்கு போட்டு கழுவி எடுத்திங்கன்னா முடியெல்லாம் நல்லா சூப்பராக கரு கருன்னு மாறி இருக்கும். அடிக்கடி டை அடிக்கிறதுக்கும் தேவை இருக்காது. உங்களுடைய அந்த கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். இது என்னென்னா, நம்ம ஏற்கனவே அந்த பாத்திரத்தில் சிரட்டையெல்லாம் போட்டு அதை தீ வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுதான் இது நல்லா ஆறி போயிருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அம்மியில் போட்டாலும் சரி, அல்லது இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டாலும் சரி, போட்டு இதே போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த நார் நாராக இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் தனியாக வரும். நம்ம அந்த தோலும் சேர்த்து அரைச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த தோல் இருக்கக்கூடிய நார் தான் இது எல்லாமே இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு ஜல்லடை எடுத்துடலாம். ஜல்லடை எடுத்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் மொத்தமாக நம்ம அப்படியே இதில் கொட்டிக்கலாம். கொட்டிக்கிட்டு இதை மட்டும் தனியாக ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா மாவு மாதிரி இருக்குங்க. அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் அல்லது 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் இருந்தால் அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. கடுகு எண்ணெய் இல்லைன்னா நார்மல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். ரொம்ப அதிகமாகவும் நம்ம இதுக்கு எண்ணெய் சேர்க்கக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல உருண்டை உருண்டையாக வரும் பாருங்கள். தாடி மீசை இது எல்லாத்தையுமே எப்போவுமே டை அடிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் முன்பகுதியில் மட்டும் தலையில் முன்னாடி மட்டும் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலையே நம்ம அதுக்காகவே ஸ்பெசிஃபிக்காக நம்ம டை அடித்து அதை கழுவுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது மட்டும் லைட்டாக தொட்டுட்டு அந்த வெள்ளை முடி இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாவே போதும். டையே தேவை கிடையாது. இதை மட்டும் லைட்டாக தேய்ச்சி விட்டாவே முடியெல்லாம் எப்போவுமே கருப்பாகவே இருக்குங்க. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.